கலங்குவதே கண்ணீர் விடுவதுமே இயேசுவின் காயங்கள் தேற்றுமே. சோர்ந்து போன உன் உள்ளம் பார்க்கிறார், உடைந்து போன உன் நெஞ்சம் பார்க்கிறார். அழைத்த தேவன் உன்னை நடத்தி செல்வார். அழைத்த தேவன் உன்னை நடத்தி செல்வார். கண்ணீரை துடைத்திடுவார், கவலைகள் போக்கிடுவார். கண்ணீரை துடைத்திடுவார், கவலைகள் போக்கிடுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட உங்க வாழ்க்கையில நீங்க அநேக பாடுகளை நீங்கள் சகித்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்ச கால பாட அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கொஞ்ச காலமா நீங்க பாடுகளை சகித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ படுகிற எல்லா பாடுகளுமே கொஞ்ச காலம்தான். இந்த பாடுகள் எல்லாமே உன்னை சீர்படுத்துவதற்காக. உன்னோட வாழ்க்கையில அநேக எனக்கு பிரியமில்லாத காரியங்கள் காணப்படுகிறது. அது எல்லாவற்றிலும் இருந்து உன்னை சீர்படுத்துவதற்காகவும் உன்னை ஸ்திரப்படுத்துவதற்கு. அநேக நேரத்துல நீ ஒரு காரியத்துல நிலை நிற்க முடியாதபடிக்கு தடுமாறி கொண்டிருக்கிற உன்னை நான் நிலைப்படுத்துவதற்காகவுமே உன்னோட வாழ்க்கையில இந்த பாடுகள். எப்படி ஒரு எக்ஸாம் எழுதும்போது நமக்கு ரொம்ப கடினமா இருக்கும். அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது, அதுக்கு போய் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்துட்டு அதுக்கு ஞாபகம் வைத்து எழுதுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா முடிவிலே அந்த பட்ட பாடுகளுக்கெல்லாம் நம்ம ரிசல்ட்டை பார்க்கும்போது அது ஒரு நல்ல மதிப்பெண் கிடைச்சதுன்னா எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குமோ, அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளோ நாள் அநேக பாடுகளை பட்டுட்டீங்க. இனி உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு வெற்றியை தரப்போகிறார். இனி ஒரு ஆசீர்வாதமான நாட்களாய் இந்த நாட்கள் உங்களுக்கு அமையும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார், உங்களை பலப்படுத்துவார். God bless you.